என்னவனே கண்ணைக் கவரும் அழகு கேட்கவில்லை ரப்பை கவரும் உன் ஈமானிய அழகை கேட்கின்றேன் எல்லை கடந்து நேசிக்க கேட்கவில்லை என்னை சுவனம் அழைத்து செல்லும் எல்லையளவு நேசத்தை கேட்கின்றேன் மலர் கொத்துக்கள் கேட்கவில்லை சுவனத்து மலர்களால் என்னை அலங்கரிக்க கேட்கின்றேன் மாட மாளிகை கேட்கவில்லை சுவனத்து பூஞ்சோலையின் நடுவே ஓர் குடிசையை கேட்கின்றேன் குளிரூட்டிய அறைகள் கேட்கவில்லை நம் உள்ளத்தை குழிவு செய்யும் சுவனத்து காற்றின் சுகந்தத்தை கேட்கின்றேன் மினுக்கும் நகைகள் கேட்கவில்லை என்னை மனக்கும் உன் ஈமானிய உள்ளத்தை கேட்கின்றேன் மிகைக்கும் ஆடம்பரம் கேட்கவில்லை சுவனத்து ஆற்றங்கரையின் ஓரத்தில் உன் மனிதனில் வரம் கேட்கின்றேன் இவ்வுலகை சுற்றி காட்ட கேட்கவில்லை சுவனத்து உலகை உன் கரம் பற்றி சுற்றி பார்க்க கேட்கின்றேன் சிரிக்க வைக்கும் நகைச்சுவை கேட்கவில்லை சிந்திக்க வைக்கும் உன் இமானிய பேச்சை கேட்கின்றேன் போகும் தயவு கேட்கவில்லை தட்டி கேட்கும் உன் ஈமானிய அதட்டலை கேட்கின்றேன் என்னோடு கழிக்கும் பொழுதுகள் மட்டும் கேட்கவில்லை எனக்காய் இறைவனிடம் மன்றாடும் உன் பிரார்த்தனைகள் கேட்கின்றேன் உன்னை மட்டும் கேட்கவில்லை என் ஈமானை அதிகரிக்க செய்யும் உன் ஈமானை கேட்கின்றேன் அத்தனைக்கும் மேலாக உன்னோடான இவ்வட்ப உலக வாழ்வை மட்டும் கேட்கவில்லை சுவனம் வரைக்கும் நம்மை இணை இறையோன் விரும்பும் சுவணத்துக் காதலை எனக்கே எனக்காய் உன்னிடம் கேட்கின்றேன்